வெளிநாட்டு குழந்தைகளுக்கு இலங்கை அரசாங்கத்தால பிறப்புச் சான்றிதழ் வழங்குற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? வெளிநாட்டு பிரஜா உரிமை பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு இல்ல, இலங்கையை சேர்ந்த பெற்றோர்களுடைய வெளிநாட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் இலங்கை அரசாங்கத்தால பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படுது. இதற்கான சில விதிமுறைகளையும் அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அந்த வகையில திருமணமாகி இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் யாரேனும் ஒருவர் இலங்கை பிரஜா உரிமை பெற்றிருக்கணும். அப்படி இலங்கை பிரஜா உரிமை பெற்றிருக்கக்கூடிய தந்தை அல்லது தாய் ஒருவர் இருந்தால் அவருடைய குழந்தைக்கு இலங்கை அரசாங்கத்தால பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும். இந்த பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்றதுக்குமான சில வழிமுறைகளை நாங்க பின்பற்றணும். குறிப்பாக எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில வெளிநாடுகளில் வசிக்கிறவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அதுலேயும் சுற்றுலா விசா அதே போல தொழில் விசால சென்று வெளிநாடுகளில் வசிக்கிறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. திருமணமானதுக்கு பிறகு வெளிநாடுகளுக்கு சென்று இப்படி குழந்தை பிறக்கக்கூடிய தம்பதியினர் தங்களுடைய குழந்தையின் பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்றதுக்கு முதலாவது தாங்கள் வசிக்கிற நாட்டில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு போகணும். அங்க போயிட்டு தங்களுக்கான குழந்தை பிரசவம் நடந்திருக்கிறது சம்பந்தமான ஒரு பிரகடனத்தை வழங்கணும். அவங்களுக்கு வழங்கும் போது அவங்களால அதிகாரிகளால உங்களுக்கு சில விண்ணப்பங்கள் தரப்படும். அந்த விண்ணப்பங்கள் உரிய முறையில பூரணப்படுத்தப்பட்டு அவர்களால கேட்கப்படுற ஆவணங்களையும் நீங்க சமர்ப்பிக்கணும். இந்த ஆவணங்களை சமர்ப்பிக்கிற நேரம் முக்கியமான ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, வழங்குற ஆவணங்கள்ல மூலப்பிரதிகளை நீங்க கட்டாயம் கையளிக்கணும். அதே போல வழங்கப்படக்கூடிய ஆவணங்கள் மூலப்பிரதிகளிட ஒட்டுமொத்தமான நகலையும் நீங்க ஒரு கோப்பா தயாரிச்சு குறித்த அதிகாரிகளிடம் கையளிக்கணும். இது நீங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இலங்கை தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலையும் நீங்க மேற்கொள்ள முடியும். இப்படி நீங்க உரிய முறையில உங்களுடைய குழந்தைகளுடைய ஆவணங்களை நீங்க அதிகாரிகள் கிட்ட சமர்ப்பிச்சிங்கன்னு சொன்னா அவங்க வெளிநாட்டுல இருந்து இலங்கை மாளிகாவத்தையில இருக்கக்கூடிய மத்திய பதிவு அறைக்கு இந்த ஆவணங்களை அனுப்பி அதற்கான இலங்கை அரசாங்கத்தின் அனுமதியை பெற்று உங்களுடைய குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழை வழங்குவாங்க. ஆனாலும் இந்த பிறப்பு சான்றிதழை வழங்குறதுக்கான ஆவணங்கள் என்னென்னு நாங்கள் பார்க்கணும். குறிப்பாக திருமணமாகி இருக்கக்கூடிய தம்பதியினரில் ஒருத்தர் இலங்கை பிரஜையா இருக்கணும். அந்த இலங்கை பிரஜா உரிமையை அவர் சான்றுபடுத்தக்கூடிய ஆவணத்தை சமர்ப்பிச்சிருக்கிறார். அது தந்தையா இருக்கலாம் அல்லது தாயாக இருக்கலாம். இருவரில் ஒருவர் தங்களுடைய இலங்கை பிரஜா உரிமையை ஆதாரப்படுத்தக்கூடிய ஆவணத்தை சமர்ப்பிக்கணும். அதே போல இருவரும் திருமணம் செய்திருக்கிறாங்க என்றதுக்கான திருமண சான்றிதழையும் சமர்ப்பிக்கணும். அது மாத்திரமின்றி தந்தை தாய் இருவருடைய பிறப்பு சான்றிதழையும் நாங்க எங்களுடைய தூதரக அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கணும். அது மட்டும் இல்ல, குழந்தை பிரசவமான வைத்தியசாலையில வழங்கப்படக்கூடிய அந்த ஆவணங்களையும் இதோட இணைச்சு கொள்ளணும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, குழந்தை பிரசவித்த கால பகுதியில ஒன்று தாய் அல்லது தந்தை இலங்கை பிரஜையா இருந்தால் அவங்க பயன்படுத்தின கடவுச்சீட்டும் அவங்க அந்த காலப்பகுதியில பயன்படுத்தின விசாவும் கட்டாயமா நாங்க தூதரக அதிகாரிகள் கிட்ட சமர்ப்பிக்கணும். அது செல்லுபடியான கடவுச்சீட்டாகவும் இருக்கணும், செல்லுபடியாக கூடிய விசாவாகவும் இருக்கணும். இந்த ஆவணங்கள் அனைத்திடையும் ஒட்டுமொத்த மூலப்பிரதியையும் அதே போல நகலும் தயாரிக்கப்பட்ட 2 கோப்புகளாக நீங்க வசிக்கக்கூடிய உங்களுடைய தூதரகங்கள் அல்லது உயர்ஸ்தானிகர், இலங்கை அரசாங்கத்துக்கான தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு போயிட்டு இதை சமர்ப்பிக்கும் போது அவங்க தேவையான விண்ணப்ப படிவங்கள் எல்லாம் பூரணப்படுத்தி இலங்கைக்கு அனுப்பி உங்களுடைய குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழை விநியோகிப்பாங்க. சரி, வெளிநாட்டுல குழந்தை பிறந்துருச்சு, இந்த தகவலை எப்படி தூதரகத்துக்கு வழங்கி தங்களுடைய குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம் அல்லது யார் யார் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற சில விதிமுறைகளையும் இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல ஒன்று, குழந்தையிட தந்தையா இருக்கணும் அல்லது தாயாக இருக்கணும் அல்லது பாதுகாவலரா இருக்கணும். இந்த 3 பேரை தவிர வேறு யார் போயிட்டு தங்களுடைய குழந்தை தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பிச்சாலும் கூட அவங்களுக்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படாது. ஆகவே தந்தை, தாய், பாதுகாவலர் இவங்க 3 பேர்ல ஒரு ஆள் மாத்திரம் போயிட்டு தங்களுடைய குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பிக்க முடியும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழை தங்கள் தொடர்புபட்ட தூதரகங்கள் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு வருடத்துக்குள்ள விண்ணப்பிக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. வெறுமனே நாங்கள் விண்ணப்பத்துக்கான கோப்புகளை மட்டும் சமர்ப்பிச்சா போதாது, அதற்கான கட்டணம் என்பது முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே நீங்கள் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் அல்லது தூதரகத்துல கூறப்படக்கூடிய கட்டணத்தை நீங்க செலுத்தணும். அது அந்தந்த நாடுகளுடைய நாணய பெறுமதிக்கு ஏற்றால் போல மாறுபடும். அந்த கட்டணம் எவ்வளவு அங்கீகரிக்கப்பட்டு இருக்குதோ அந்த கட்டணத்தையும் செலுத்தணும். அந்த கட்டணம் செலுத்துறதுக்காக தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்துல வழங்கக்கூடிய பற்றுச்சீட்டும் குறித்த ஆவண தொகுப்புல நீங்க இணைச்சுதான் வழங்கணும்.
ஒரு வருடத்துக்குள்ள வெளிநாட்டுல பிறந்த குழந்தைய பதிவு செய்ய முடியாம போனா அவங்களையும் பிறப்பு பதிவுக்குள்ள உள்வாங்கப்படுறதுக்கு இலங்கை அரசாங்கத்தால சில விதிமுறைகளை விதிச்சிருக்கிறாங்க. அது என்னென்னு தெரியுமா? நீங்க உங்களுடைய நாடுகள்ல, நீங்க வசிக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கக்கூடிய தூதரகத்துக்கு செல்லும் போது அங்க உங்களுக்கான ஆலோசனைகள் வழங்கப்படும். குறிப்பா காலம் தாழ்த்திய பிறப்பை பதிவு செய்தல் என்ற நடைமுறை வெளிநாடுகள்லையும் இருக்கு. ஆகவே வெளிநாட்டு தூதரகங்கள்லையும் நீங்க காலம் தாழ்த்திய பிறப்புகளை பதிவு செய்யும் நடைமுறையை பின்பற்றி தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்கும் போது இந்த ஆவணங்கள் அனைத்தும் இலங்கை கொழும்புல இருக்கக்கூடிய மாளிகாவத்தை மத்திய பதிவு அறைக்கு அனுப்பி அவங்க இலங்கை அரசாங்கத்தின் அனுமதியை பெற்று உங்களுடைய குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழை விநியோகிப்பாங்க. சரி, வெளிநாட்டுல குழந்தை பிறந்துருச்சு, ஒரு வருடமாகியும் உங்களுடைய குழந்தைக்கு பிறப்பு சான்றிதழ் எடுக்கல. ஆகவே இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்துல வழங்கக்கூடிய ஆலோசனைகளோட உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பிரகடன பத்திரத்தோட சேர்த்து ஏனைய ஆவணங்களையும் இலங்கைக்கு நீங்க அனுப்பணும். தூதரகங்களூடாகவே நீங்க அனுப்பலாம். கொழும்புல இருக்கக்கூடிய மத்திய பதிவு அறைக்கு அனுப்பும் போது அதனை அவங்க பரிசீலனை செய்வாங்க. ஆனா நீங்க ஒரு வருஷத்துக்கு பின்னர் கட்டாயமாக செலுத்த வேண்டிய ஒரு கட்டணம் இருக்கு. அது எவ்வளவு தெரியுமா? 13,750 ரூபாய் இலங்கை ரூபாவா நீங்க செலுத்தணும். ஒரு வருடத்துக்கு பிறகு மாளிகாவத்தையில இருக்கக்கூடிய மத்திய பதிவு அறையில இந்த பிறப்பை நீங்க பதிவு செய்யணுமெண்டா இந்த தொகையை நீங்க செலுத்தணும். தொகையை செலுத்தின பிறகு அதுக்கு வழங்கக்கூடிய அந்த பற்றுச்சீட்டையும் இணைச்சு நீங்க எங்களுடைய கொழும்புல இருக்கக்கூடிய மத்திய பதிவு அறைக்கு நீங்க அனுப்பும் பட்சத்துல இலங்கை அரசாங்கம் அது தொடர்பிலையும் ஆராய்ந்து அதற்கான பிறப்பு சான்றிதழை விநியோகிக்க நடவடிக்கை எடுப்பாங்க. வெளிநாட்டுக்கு போய் குழந்தை பிரசவிச்சிட்டீங்க, ஆனா ஒரு வருடத்துக்குள்ள உங்களுடைய குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழை வெளிநாட்டுல வச்சு எடுக்கல, நீங்க மீண்டும் இலங்கைக்கு வந்துட்டீங்க. இப்ப எப்படி உங்களுடைய குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழை நீங்க பெற்றுக்கொள்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். இதற்கும் இலங்கை அரசாங்கம் ஒரு பதில சொல்லியிருக்கு. என்னன்னு சொன்னா, நீங்க நேரடியா பதிவாளர் நாயகம் திணைக்களத்திற்கு, கொழும்புல இருக்கக்கூடிய பதிவாளர் நாயகம் திணைக்களத்துக்கு செல்லும் போது அங்க அவங்க உங்களுக்கான ஆலோசனைகளை தருவாங்க, தேவையான ஆவணங்கள், பிரகடன பத்திரங்களை தருவாங்க. அது அனைத்தையும் உரியவாறு பூர்த்தி செய்து அதனையும் நீங்க மாளிகாவத்தையில இருக்கக்கூடிய மத்திய பதிவு அறையில சமர்ப்பிக்கணும். சமர்ப்பிக்கும் பட்சத்துல உங்களுடைய குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழை வழங்குவாங்க. இதற்காக பதிவாளர் நாயகம் திணைக்களத்துக்கான முகவரி மட்டுமல்ல, அவர்களோட நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கான தொலைபேசி இலக்கங்களையும் அவங்க வழங்கியிருக்காங்க. ஆகவே நீங்க இப்ப பார்க்குற காணொளியில திரையில தெரியக்கூடிய பதிவாளர் நாயகம் அலுவலகத்தின் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்க தொடர்பினை மேற்கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை அவர்களுக்கு தெரிவிக்கும் பட்சத்தில் அதற்கான தீர்வுகளை வழங்கி உங்களுடைய குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்றதுக்கு உதவி புரிவாங்க. ஆகவே திரையில காண்பிச்சிருக்கக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்க நேரடியா தொடர்பு கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் மாளிகாவத்தையில் இருக்கக்கூடிய மத்திய பதிவு அறைக்கு நீங்க நேரடியா சென்று அங்க இருக்கக்கூடிய கான்சியூலர் அலுவலகத்துல நீங்க உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சு நீங்க உங்களுடைய குழந்தைக்கான பிறப்புச் சான்றிதழையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இன்றைய தினம் நாங்கள் வெளிநாட்டில் பிறக்கக்கூடிய இலங்கை குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பில் இன்றைய காணொளியில பார்த்திருந்தோம். ஆகவே இது தொடர்பான விரிவான தகவல்களை எங்களுடைய NamathuTv WhatsApp இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பினை மேற்கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வாட்ஸ்அப் இலக்கம் திரையில் காண்பிக்கப்படுகிறது. அதே போல நமது LK என்ற YouTube தளத்திலும் நீங்கள் இது தொடர்பான விரிவான தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம்.